ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இன்றைக்கி யாரை வச்சு பொழக்க
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
போகிறோம்னு இல்லை, நம்ம கண்ணுக்குன்னு வந்து மாட்டுது சிக்கல்கள். ஸோ அப்படி வந்து இன்றைக்கி டெக்னாலஜி ரிலேட்டடாக மாட்டின ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்ன அப்படின்னா Jio Air Fiber.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
Jio Air Fiber பற்றி ஏற்கனவே A2Dயில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இன்னும் சில சேனல்கள் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். வடக்கு சைடில் நிறையாவே வந்து இதுக்கு வீடியோ வந்து வந்திருக்கு. ஸோ A2Dயில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, அந்த இஷ்யூ வந்து எனக்கு வரலை. ஸோ அதையும் வந்து பேச போகிறோம்.
என்னப்பா சொல்ற?
ஸோ A2D சேனலில் சொன்னதில் உள்ள எந்த எரர் இதில் இல்லாமல் போணுச்சு, என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்.
இல்ல இல்ல,
ஏன் அப்படின்னா ஜியோ ஏர் ஃபைபரை நான் இழுத்துருக்கேன், அதனால கண்டிப்பாக பிரச்சனைகளை நான் சந்திச்சிருப்பேன் இல்லையா? ஸோ அதை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தோம் அப்படின்னா Jio Air Fiber அப்படிங்கிற அந்த உன்னதமான விஷயம் எதுக்கு வந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபைபர் அப்படிங்கிறது என்னென்னா அந்த ஃபைபர் கேபிள் மூலமாக இணையத்தை வந்து நமக்கு கொடுக்குற ஒரு விஷயம் தான். இது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இது இல்லாமல் இந்த ஃபைபர் லைனை இழுக்க முடியாத சில இடங்கள் இருக்கும், வராத சில இடங்கள் இருக்கும். மேக்ஸிமம் அதிக பாப்புலேஷன் இருக்கிற சிட்டிகளில் இந்த ஃபைபர் கனெக்ஷனுங்கிறது வந்திருக்கும். பட் வில்லேஜில் இந்த மாதிரி இடங்களில் இன்டர்நெட் இருக்காது, அதாவது ஃபைபரே இருக்காது. மொபைல் இன்டர்நெட்டை வச்சு தான் நம்ம வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலமை இருக்கும். அப்படியான ஒரு பகுதி தான் என்னோடதும். ஸோ வந்து ரொம்ப நாளாக இன்டர்நெட் இல்லாமல் தவிச்சுக்கிட்டு இருந்த எனக்கு Jio Air Fiber வந்து ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு.
ரொம்ப தேங்க்ஸ்பா. நல்லவன்.
ஸோ வந்து இங்கே ஏர் ஃபைபர் இழுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்தப்போ, அதாவது 5G, ஜியோவோட 5G எங்கெல்லாம் கிடைக்குதோ அங்கெல்லாம் நம்மளால் ஏர் ஃபைபர் இழுத்துக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது. ஸோ அதனால் அவங்களும் ஏர் ஃபைபர் வந்து கொடுத்துட்டாங்க. கொடுத்த பிறகு தான் சில சம்பவங்கள் நடந்துச்சு. அதை வந்து வரிசையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி A2D சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, சிம் கார்டை வந்துட்டு இந்த மோடமில் வச்சு அது மூலமாக இன்டர்நெட் ஜென்ரேட் பண்ணி கொடுக்குறாங்கங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படி எதுவும் வந்து நான் பார்த்த வரைக்கும் இதில் இல்லை.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
ஸோ இந்த ஜியோவோட சேர்த்து வந்து சில ப்ராடக்ட்ஸ் வந்துச்சு. என்னென்ன அப்படின்னா ஜியோ செட்டாப் பாக்ஸ், இது இல்லாமல் மேலே வந்து இந்த டிடிஹெச்சுக்கு எப்படி சிக்னல் கேப்சர் பண்ணுறதுக்கு ஒரு ஆண்டனா வைக்கிறாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு ஆண்டனா வச்சாங்க. அதுக்குள்ளேயுமே சிம் கார்டு போடுறதுக்கான எந்த ஆப்ஷனுமே இல்லை. அதுக்கான கான்ஃபிகரேஷன் எல்லாத்தையுமே மொபைலில் தான் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் மோடம் இருந்துச்சு. ஸோ இன்னொரு ஒரு விஷயம் A2Dயில் சொல்லியிருந்தது என்னென்னா, ஒரு ஸ்டாட்டிக்கான இன்டர்நெட் ஸ்பீடை வந்துட்டு ஒயர்லெஸில் கொடுக்குறதுங்கிறது நடக்காத காரியம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஒரு வகையில் அது உண்மையும் கூட. ஏன்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து லேண்ட்லைன் அப்படிங்கிற விஷயம் தான் வந்து மொபைல் ஃபோனில் நம்ம பேசுகிறதுக்கு இருந்துச்சு. அதாவது ஆதி காலத்தில் அதுதான் இருந்துச்சு. ஸோ அதோட டெவலப்மெண்ட் வர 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 எல்லாத்துலேயுமே டெவலப்மெண்ட்டுங்கிறது அடுத்து ஒயர்லெஸ், ஒயர்டுலேருந்து அடுத்து ஒயர்லெஸ்க்கு தான் போகும்.
ஸோ அப்படி ஒயர்லெஸ் அப்படிங்கிற வரப்போ தான் மொபைல் ஃபோன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துச்சு. இப்போ வரைக்குமே மொபைல் ஃபோனில் நிறைய இடங்களில் சிக்னல் கிடைக்காத ஒரு விஷயத்தை வந்து பார்ப்போம்.
என்ன பாஸ் போன் இது? எங்க பெரியம்மா ட்ரை பண்ற லைனே கிடைக்க மாட்டேது.
இந்த பிரச்சனை எந்த காலத்துலையுமே லேண்ட்லைனில் வந்தது கிடையாது. ஒயரை மாட்டிட்டாலே நமக்கு ஃபுல் சிக்னலும் கிடச்சிரும் அப்படிங்கிறதுனால ஒயர் வந்து சேஃப்டி. ஆனால் அதில் இருக்க இஷ்யூஸ் என்னென்னா, ஒயர் எங்கேயாச்சும் கட் ஆனிச்சு அப்படின்னா உங்களால் ஃபோன் பேச முடியாமல் போயிடும்.
பாத்தியாரா டேய், நான் பேசுறதுக்கு வயலே அந்து போச்சு.
ஸோ இதோட இதே மாதிரி இன்டர்நெட்லேயும் அடுத்த டெக்னாலஜியாக தான் நான் வந்து இந்த ஏர் ஃபைபரை பார்க்குறேன். ஃபைபர் கனெக்ஷன் ஒயர்டில் இன்டர்நெட்டை கொடுக்கறதுக்கும் அடுத்த ஒரு வெர்ஷனாக ஏர் ஃபைபர் வருது. இப்போ ஏர் ஃபைபர் வந்து அதோட டெக்னாலஜி இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிற பட்சத்தில் ஒயர் இல்லாமலே எங்கே பார்த்தாலும் நெட்டு கொடுக்க முடியுங்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் தான் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இதில் A2D சொன்னது என்னென்னா, ஸ்டாட்டிக் இன்டர்நெட் வராதுன்னு சொன்னாங்க இல்லையா. ஸோ நான் வந்து என்னென்னா 30 Mbps plan தான் வந்து போட்டேன். அதை போட்டு நான் செக் பண்ணுறப்ப பார்த்தா நியர்பை 30 Mbps எப்போதுமே, அதாவது கிளைமேட் சேஞ்சஸில் ரெயினாக இருந்தப்போ இந்த மாதிரி பல நேரங்களில் நான் இந்த இன்டர்நெட் கனெக்ஷனை திரும்ப திரும்ப செக் பண்ணேன், ஸ்பீடு எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி. அப்படி செக் பண்ணுறப்ப பார்த்தா அது அந்த நியர்பை அந்த 30 Mbps கிட்ட டவுன்லோட் ஸ்பீடு கிடைக்கிது. அப்லோட் ஸ்பீடு வந்து ஒரு 20 அந்த ரேஞ்சு கிட்ட கிடைக்கிது. பட் A2D சொன்ன மாதிரி இல்லாமல் இது வந்து கரெக்டாக இன்டர்நெட் அந்த ஸ்பீடை வந்து கொடுக்குது. சப்போஸ் ஒரு வேளை அதிக பேர் ஏர் ஃபைபரை இழுத்தா அப்போ வந்து அது இஷ்யூ ஆகலாம், அதற்கும் வாய்ப்பு இருக்குது. இது வந்து கண்டிப்பாக டெவலப் ஆகும். ஏன்னா இதுதான் ஃப்யூச்சராக இருக்கும். ஜியோ இதுக்காக ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு இந்தியா ஃபுல்லாக இறக்கியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இதோடைய மோடம் ப்ளஸ் செட்டாப் பாக்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சேர்த்தாலே ப்ரைஸ் அதிகமாக தான் வரும். இருந்தாலும் வந்து ஏன் இதை கொண்டு வராங்கன்னா, இது அடுத்த டெக்னாலஜியாக இருக்கிறதுனால தான் கொண்டு வராங்க. அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இது ஒரு ஃபெயிலியராக இருக்காது. அப்படி ஃபெயிலியராக இருந்தால் யாருமே நார்மல் ஃபைபர்லேருந்து ஏர் ஃபைபருக்கு வரமாட்டாங்க. அப்போ இது வந்து இவங்களுக்கே ஒரு பெரிய பின்னடைவாக போயிடுங்கிறதுனால அப்படி இருக்காதுன்னு தான் நானும் நம்புகிறேன். ஸோ இதில் இது ஓகே. இந்த வரைக்கும் ஜியோவின் புறா பெருமைகளை பாடினது வந்து போதும். இப்போ ஜியோவை வச்சு செய்ய வேண்டிய சில விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பார்க்கணும்.
இப்போ என்ன பண்ண போறோம்?
ஸ்வீட் சாப்பிட போறோம்.
அதில் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து ரீசார்ஜ். நீங்கள் நார்மலாக மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறீங்கன்னா 300 ரூபா கார்டுனா 300 ரூபா தான் வந்து ரீசார்ஜ் பண்ணுவீங்க, சரியா? பட் வந்து நம்ம ஆட்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ வந்து 30 Mbps பிளானுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா 599 ரூபா, அதாவது 600 ரூபா. பட் வந்து ஜிஎஸ்டி இல்லாமல் இந்த ப்ரைஸ், இதுக்கு ஜிஎஸ்டி 18% சேர்த்தா 707 ரூபா சம்திங் கிட்ட வந்து இதோட ப்ரைஸ் வந்து வருது. இதை 707னே போட்டால் நமக்கு கொஞ்சம் பக்குன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, 600 ரூபான்னு வந்து பிளானில் போட்டிருக்காங்க. நம்ம ரீசார்ஜ் பண்ணுறப்ப கேட்டால் தம்பி ஜிஎஸ்டி தனியாக சேர்த்து கட்டணும்ப்பா அப்படிங்கிறாங்க. இது இதில் மட்டும் இல்லை, ஜியோ ஃபைபர்லேயும் இப்படி தான் இருக்குது.
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இதோடைய ப்ரைஸ் 700 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். அதுவும் 30 Mbps இன்டர்நெட்டுக்கு. நார்மலாக ஃபைபரில் இழுக்கிறவங்களுக்கு இது 400, 500, 600, 600லாம் ரொம்ப அதிகம். 400, 500லேயே வந்து இந்த பிளான் வந்து கிடச்சிருது அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து இதை வந்து இவங்க சரி பண்ணணும். இல்லைன்னா இவங்களுக்கு காம்படேட்டராக வர ஏர்டெலோ இல்லை வேறு நிறுவனங்களோ அதை விட கம்மி ரேட்டுக்கு கொண்டு வந்து இவங்களை அடிச்சிருவாங்க அப்படிங்கிற ஒன்று. ஏர்டெல் வந்து இப்போ பார்த்தா டெல்லி, மும்பையில் மட்டும் ஏர் ஃபைபர் கொண்டு வந்திருக்காங்க, இன்னும் மற்ற இடங்களுக்கு வரல. சப்போஸ் வந்து காம்படேட் பண்ணுறப்ப நானே கூட ஜியோலேருந்து ஏர்டெலுக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். மூணாவதாக உள்ள விஷயம் வந்து செட்டாப் பாக்ஸ். அந்த செட்டாப் பாக்ஸை நீங்கள் கொடுக்காமலே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் அது. என்னென்னா ஜியோவில் வந்து செட்டாப் பாக்ஸ் வந்து ஒன்று கொடுக்குறாங்க. அந்த செட்டாப் பாக்ஸில் வந்து சில தமிழ் சேனல்ஸு ப்ளஸ் ஓடிடி தளங்கள்லாம் ஃப்ரீயாக வந்து வருது. இதிலே பார்த்தோம்னா நெட்ஃப்ளிக்ஸ் எல்லாம் கிடையாது, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப காசு. ஸோ இதில் வந்து ஹாட் ஸ்டாரு, Zee5 இந்த மாதிரி ஒரு 10 ஓடிடி கிட்ட வருது. அது இல்லாமல் நமக்கு வந்து லைவ் டிவி சேனல்ஸும் இருக்குது. இது எல்லாமே வந்து ஜியோ மோடத்தில் இருந்து தான் ஒர்க் ஆகும். ஜியோ மோடத்தில் இன்னொரு ஒரு பின்னடைவு என்னன்னு சொன்னால், நம்ம போடுற பிளானுக்கு நமக்கு கொடுக்குற இன்டர்நெட் வந்து 1000 GB தான். இந்த 1000 ஜிபிக்கு அதிகமாக நமக்கு அடுத்த நெட்டு வேணும்னா நம்ம 400 ரூபா போட்டு இன்னொரு ஒரு 1000 ஜிபியை வந்து வாங்கிக்க முடியும்.
கேன்சலான ஊத்தப்பத்துக்கு ஒரு 50 ரூபா சேர்த்து பில்ல போடே.
இப்போ வந்து இந்த ஃபைபர் செட்டாப் பாக்ஸ் இருக்குல்ல, இது வந்து ஒரு இன்டர்நெட் உறிஞ்சும் கருவி அப்படின்னு வந்து சொல்லலாம். நார்மலாக இதில் லைவில் சன் டிவி இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்குறப்ப அதற்காக எடுக்கிற இன்டர்நெட் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னா 20லேருந்து 30 நிமிஷம் அதில் ஸ்ட்ரீம் ஆகிறதுக்கே 1.9 GB, அதாவது நியர்பை 2 ஜிபியை வந்து கன்சியூம் பண்ணுறாப்புல நம்ம ஜியோ செட்டாப் பாக்ஸ். இப்போ இப்படி வந்து இது தீனி திங்கிறப்ப என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாளைக்கு 15லேருந்து 20 ஜிபி கிட்ட கிட்டத்தட்ட சும்மா டிவி சேனல்ஸ் பார்க்குறதுக்கே யூஸ் ஆகுது. அப்போ ஒரு மாதத்துக்கு 1000 ஜிபிங்கிறது செட்டாப் பாக்ஸ் பார்க்குறதுக்கே யூஸ் ஆகிடுங்கிறப்ப எதுக்கு 700 ரூபா கொடுத்து நான் வந்து செட்டாப் பாக்ஸில் டிவி சேனல் பார்க்கணும்? மற்ற சன் டைரக்ட் மாதிரியான இதெல்லாம் 240 ரூபாய்க்கு கொடுக்குறப்ப நான் எதுக்கு 700 ரூபா கட்டணும் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஜியோ செட்டாப் பாக்ஸுக்காகவும் சேர்த்து கனெக்ஷன் இழுக்கிறீங்கன்னா அப்போ நீங்கள் இன்டர்நெட் யூஸ் பண்ணுறதை மறந்துடுங்க.
சார், இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ஸோ இதுக்கு நியாயமாக ஜியோ என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, ஒன்று அன்லிமிட்டட் இன்டர்நெட் கொடுத்துருக்கணும். 1000 ஜிபி இல்லாமல் அன்லிமிட்டடாக வந்து 30 MBps ஸ்பீடில் நம்ம ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்ப நம்ம தைரியமாக அதுலேயும் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஆனால் 1000 ஜிபி தான் அப்படின்னு கொடுத்தப்ப இன்னொன்று என்ன பண்ணியிருந்துருக்கணும்னா, செட்டாப் பாக்ஸுக்கு கன்சியூம் பண்ணுற இன்டர்நெட்டை அந்த 1000 ஜிபியில் கழிக்காமல் இருந்திருக்கணும். அப்போ நான் வந்து ரெண்டுத்துக்கும் சேர்த்தே எனக்கு 1000 ஜிபி தாங்கிறப்ப எனக்கு பத்தலை. செட்டாப் பாக்ஸில் ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, அது ஒரு ஸ்மார்ட் செட்டாப் பாக்ஸ். நீங்கள் வந்து அது உங்களோட டிவி ஒரு வேளை ஸ்மார்ட் டிவியாக இல்லாமல் நார்மல் டிவியாக இருக்குன்னா அதை கனெக்ட் பண்ணி நீங்கள் அதை ஸ்மார்ட் டிவியாக மாட்டிக்கலாம். அதில் பென்ட்ரைவ் மாட்டுற ஆப்ஷனும் இருக்குது. சப்போஸ் நீங்கள் வீடியோஸ் MP3s எல்லாம் வந்து ஏற்றுறீங்க அப்படின்னா அதை அதில் மாட்டி நம்ம வந்து கேட்டுக்க முடியும். நம்ம இந்த கனெக்ஷன் இழுக்கும் போது இன்னொரு ஒரு ஆப் என்னென்னா, 6 month or 1 இயருக்கு நம்ம வந்து பிளான் வந்து போட்டுறணும். நம்ம 6 மந்த்ஸுக்கு போட்டால் 1000 ரூபா வந்து நம்ம இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் கொடுக்கணும். 1 இயருக்கு போட்டால் நம்ம இன்ஸ்டாலேஷன் சார்ஜஸ் கொடுக்க தேவையில்லை. ஆனால் குறைந்ததை அப்படி போடணும். அதுக்கப்புறம் அந்த 6 மாதம் கழித்து கார்டு தீர்றப்ப நம்ம போடுறப்ப நம்ம மந்த்லி பேக்கேஜாக வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். Thank you.